வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கட்டடத்துக்கு லிஃப்ட் கொடுக்கறது அப்படின்னா எங்கே அதை கொடுக்கணும், இதுதான் இன்னைக்கான பதிவு. ஏன்னா சில நாட்களுக்கு முன்பு புதிதாக வேலை தொடங்கியிருந்த ஒரு ஷாப்பிங் மால் அதை வந்து வாஸ்து பார்க்க வரும்படி கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போயிருந்தோம். அப்போ தான் கட்டுமான வேலைகள் தொடங்கி நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் அக்னி பாகத்தில் லிஃப்ட் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து இடத்த ஒதுக்கி அதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. இது அங்கே போன பின்னாடி இது தவறுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுட்டி காட்டிட்டு இது வேறு இடத்துல நம்ம அமைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதையே உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இந்த பதிவை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிடுறேன். ஒரு கட்டிடம் அப்படின்னா பெரிய கட்டிடங்கள், அதாவது வந்து உயர்ந்த கட்டிடங்கள் கட்டும் பொழுது இன்றைக்கி ஷாப்பிங் மாலுங்க, தேட்டருங்க, மருத்துவமனைங்க, அடுக்குமாடி குடியிருப்புகள், இப்படி பல விதங்களில் உயர்ந்த கட்டிடங்கள் கட்டும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் லிஃப்ட் அப்படிங்கிற ஒன்று இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. நடைமுறையில் அது இன்றியமையாத ஒன்று இந்த லிஃப்ட் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. இந்த லிஃப்ட் அப்படிங்கிறத நாம் ஒரு கட்டிடத்தில் எங்கே அமைக்கணும், எங்கே அமைக்கக்கூடாது, ரைட். எக்காரணத்தை கொண்டும் ஒரு கட்டிடத்தின் தெற்கு மற்றும் மேற்கு திசைகளில் எந்த இடத்துலையுமே லிஃப்டை அமைத்து விடக்கூடாது, ரைட். எங்கே அமைக்கணும் அப்படின்னா கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் நடு மையத்தில் அமைக்கணுங்க. அப்போ கிழக்குல லிஃப்ட் அமைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் வடகிழக்கிலிருந்து தென்கிழக்கு வரைக்கும் எவ்வளவு நீளம் இருக்குதோ அதை அளந்து அதை 3 பாகமாக பிரித்து அதனுடைய நடு பாகத்தில் தான் லிஃப்டை நாம் அமைக்கணும். அப்படி அமைக்கும் பொழுது கிழக்கிலிருந்து அக்னி பாகம் வரைக்கும் இருக்கிற நீளத்தை நாம் அளந்து அதை 3ஆக பிரித்தோம் அப்படின்னாக்கா கிழக்கிலிருந்து தொடங்கி முதல் பாகம் ஈசான்ய பாகம், அதுக்கு அடுத்த பாகம் இந்திர பாகம், அதுக்கு அடுத்த பாகம் அக்னி பாகம். இந்த 3 பாகத்தில் நடுவில் வரக்கூடிய இந்திர பாகத்தில் தான் லிஃப்டை அமைக்க வேண்டும். அதே மாதிரி நமக்கு வடக்கு திசையில் எங்கெங்க லிஃப்ட் அமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈசான்யத்திலிருந்து வடமேற்கு வாயு பாகம் முடியிற வரைக்கும், ஈசான்யத்திலிருந்து வடமேற்கு பாகம் முடியிற வரைக்கும் அளந்து அதை 3 பாகமாக பிரிக்கணும். அப்போ முதல் பாகம் கிழக்கு திசையிலிருந்து தொடங்கினோம்னா முதல் பாகம் ஈசான்ய பாகம், அதுக்கு அடுத்த பாகம் குபேர பாகம், அதுக்கு அடுத்த பாகம் வாயு பாகம், ரைட். அப்போ நடுவில் வரக்கூடிய குபேர பாகத்தில் தான் இந்த லிஃப்ட் அப்படிங்கிறத நாம் அமைக்கணும். இதுதான் நல்லது. இப்படி லிஃப்ட் அமைச்ச பின்னாடி லிஃப்ட்டுக்காக தரையிலிருந்து எவ்வளவு ஆழம் நம்ம பள்ளம் எடுத்திருக்கிறோமோ அதை விட சற்று பள்ளம் அதிகமாக நாம் கட்டிடத்திற்கு வெளியில கட்டிடத்திற்கு வெளியில் தரைக்கு கீழ் அமைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியை லிஃப்ட் இருக்கிற ஆழத்தை விட கொஞ்சம் சற்று ஒரு 2 அடி சேர்த்தி ஒரு ஆழம் நம்ம எடுத்து நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். லிஃப்டுடைய ஆழத்தை விட தரை கீழ் அமைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியின் ஆழம் சற்று அதிகமாக இருக்க வேண்டும். இதை மறந்துடாதீங்க. அப்போ ஒரு கட்டிடத்தின் தெற்கு மேற்கு திசைகளில் லிஃப்ட்டுகளை அமைக்கக்கூடாது. ஒரு கட்டிடத்தோட வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் நடு மைய பகுதியில் மட்டும்தான் லிஃப்ட்டுகளை அமைக்க வேண்டும். அதே போல் லிஃப்ட்டுக்காக நம்ம எவ்வளவு ஆழம் எடுத்திருக்கிறோமோ அதை விட பள்ளம் அதிகமாக தரைக்கீழ் தண்ணீர் தொட்டி அப்படிங்கிறத நம்ம அமைச்சிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மிகவும் நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.